கழகத்தினுடைய தலைமையிலே கூட்டணி கட்சிகள் அத்தனை பேரும் இன்றைக்கு அணிவகுத்து namakkal நாடாளுமன்ற தொகுதியிலே மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு பணியாற்றுவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். இந்த மாவட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற மாவட்ட செயலாளர் அண்ணன் டி எம் எஸ் அவர்கள் சின்ன அனுபவம் கொண்டவர் அல்ல. முப்பத்தி ஒரு முப்பத்தி ரெண்டு வயதிலே அமைச்சரானவர் அவர். முப்பது முப்பது வயதிலே அமைச்சரானவர். நினைத்து பாருங்கள், முப்பது வயதிலே படிப்பை முடித்துவிட்டு ஏதாவது வேலை கிடைக்குமா என்று தேடிக்கொண்டிருக்கிற நேரத்திலே திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சரானவர் அவர். அன்றைக்கிலிருந்து எனக்கு தெரியும். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னிலிருந்து அவரோடு நான் பழகி கொண்டிருப்பவன். அப்படி ஒரு எளிமையாக எல்லோரோடும் மிக எளிமையாக பழகக்கூடியவர். அப்படி ஒரு நாள் எந்த தேர்தலாக இருந்தாலும் அண்ணன் அவர்களுடைய வீட்டுக்கு சென்று எப்படி தேர்தலை சந்திப்பது, ஏதாவது பிரச்சனை எங்கேயாவது சிக்கல் என்று சொன்னால் அந்த சிக்கலை எப்படி தீர்ப்பது என்று அவரிடத்தில்தான் அறிவுரை வாங்குவது வழக்கமாக வைத்திருக்கின்றேன். ஏன் சென்ற நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே வந்த நாடாளுமன்ற தேர்தலிலே கூட அவரிடத்திலே தான் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு பெரிய அரசியல் அனுபவம் கிடையாது, அதை நான் ஒப்புக்கொள்கிறேன். நான் அரசியலுக்கு வந்ததே இரண்டாயிரத்தி எட்டிலே தான். அப்ப அவரிடத்தில் அவரை பற்றி எனக்கு தெரியும். மிகப்பெரிய நுட்பங்களை கொண்டவர், எந்த நேரத்திலும் எதிரியை வீழ்த்தக்கூடிய அந்த அனுபவமும் அறிவும் கொண்டவர். அப்படிப்பட்டவருடைய வழிகாட்டுதலிலே இங்கே இங்கே தேர்தல் நடக்க இருக்கின்றது. சங்ககிரி namakkal நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அந்த தொகுதி, நான் திருச்செங்கோட்டினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சட்டமன்றத்திலே சங்ககிரி மலையை சுற்றுலா தலமாக மாற்ற வேண்டும் என்று நான் கோரிக்கை வைத்திருக்கின்றேன். இந்த தொகுதியில் அவர் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார், அவர் கோரிக்கை வைத்ததாக தெரியவில்லை. ஆனால் திருச்செங்கோட்டில் இருக்கிற நான் சங்ககிரி மலையை சுற்றுலா தலமாக மாற்ற வேண்டும் என்று முதலமைச்சரிடத்திலே கோரிக்கை வைக்கிறேன். அதை பரிசீலிப்போம் என்று சுற்றுலாத்துறை அமைச்சர் அவர்கள் சொல்லி இருக்கின்றார். ஆனால் சங்ககிரி என்பது நம்முடைய சொந்த மண்ணை போல நாம் பாவித்து இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு வருகின்ற இந்த தேர்தல் என்பது நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் மிக விவரமாக விளக்கமாக எடுத்து சொன்னார்கள். எவ்வளவு முக்கியமான தேர்தல் என்று சொன்னார்கள். நம்முடைய கூட்டணிக்கு தலைமையேற்றிருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய கூட்டணியை சிந்தாமல் சிதறாமல் சிந்தாமல் சிதறாமல் மட்டுமல்ல, கொஞ்சம் கூட மனம் கோணாமல் ஒரு கூட்டணி கட்சி கூட வருத்தத்தோடு தேர்தல் களத்துக்கு சென்று விடக்கூடாது. அப்படிப்பட்ட எண்ணத்தோடு எல்லோரையும் அரவணைத்து அருமையான ஒரு கூட்டணி புதிதாக அமைந்ததல்ல, பல தேர்தல்களிலே இந்த கூட்டணி வெற்றி கூட்டணியாக இருந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே இதே கூட்டணி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே நாம் namakkal நாடாளுமன்ற தொகுதியை வென்றெடுத்தோம். இதே சங்ககிரி சட்டமன்ற தொகுதி அன்றைக்கு யாரெல்லாம் எதிரிலே கூட்டணியில் இருந்தார்கள் என்று நமக்கு தெரியும். அப்படி இருக்கிற அந்த சூழலிலேயே சங்ககிரி தொகுதி ஆறு தொகுதிகளிலும் கொஞ்சம் டைட்டா இருக்கும் என்று வித்தியாசம் குறைவா வர வாய்ப்பு இருக்கிறது என்று நினைத்திருந்தாலும் கூட நீங்கள் எல்லாம் சங்ககிரி தொகுதியிலே உதய சூரியனை தூக்கி நிறுத்தினீர்கள். நாற்பத்தி ஓராயிரம் வாக்குகளை அதிகமாக பெற்றுக் கொடுத்தீர்கள். அப்படிப்பட்ட தொகுதி சங்ககிரி தொகுதி. ஆனால் இன்றைக்கு நாம் வலிமை பெற்றிருக்கிறோம். எதிரில் இருக்கிற கூட்டணி குறைந்து போயிருக்கிறது. அவர்களும் வீட்டில கதவை திறந்து வைத்தார்கள், ஜன்னலை திறந்து வைத்தார்கள், ஏதாவது வருமா என்று காத்து கூட உள்ள போகல. மக்கள் புரிந்து கொள்ளார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கிற அந்த கூட்டணி வெற்றி பெறுகிற கூட்டணி என்பதை மக்கள் புரிந்து கொண்டார்கள். மக்களுடைய அந்த தாக்கம் தான் இன்றைக்கு எதிரில் இருக்கிற கூட்டணி தேர்தலிலே அறிவித்த உடனேயே எதிரில் இருப்பவர்கள் கத்தியை கீழே போட்டு விட்டார்கள். கத்தியை கீழே போட்டுவிட்டு இன்னொரு கத்தியை எடுக்கலாமா என்று பார்த்தார்கள். நேற்றிரவு அதற்கு சாவுமணி அடித்து அந்த கத்தியையும் இன்றைக்கு கீழே போட்டு விட்டார்கள். சரியான வேட்பாளரை நாம் நிறுத்தி இருக்கின்றோம். சரி, இப்படி நம்மை பொறுத்தவரை வலிமையாக்கி கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கு அப்படிப்பட்ட இந்த சூழல் எப்படிப்பட்ட தொல்லையை கொடுக்கிறார்கள் கவர்னர், ஆளுநர் தமிழக அரசுக்கு எவ்வளவு தொல்லையை கொடுத்துக் கொண்டிருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் யாரை கையை காட்டினாலும் நீ அமைச்சராக்க வேண்டும். அவர்கள் எம்எல்ஏவாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆறு மாதத்திலே எம்எல்ஏ ஆக்கினால் போதும். அதுதான் சட்டம். முதலமைச்சர் யாரை கை காட்டுகிறார்களோ அவர்களை ஆளுநர் அமைச்சராக்க வேண்டும். ஆனால் அதை மறுத்து என்ன தொந்தரவு கொடுக்க முடியுமோ அத்தனை தொந்தரவையும் அவர் கொடுக்கின்றார். உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக தலையில அடிக்காததுதான் கம்பி, அப்படி அடிச்சு தமிழக ஆளுநரை அமர வைத்திருக்கிறது. கொஞ்சம் கூட நேற்று உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் பேசுனதை பார்த்தா இந்நேரம் ஆளுநர் ஊருட்டு போயிருக்கணும். போகல.
அதனால நம்மை பொறுத்தவரை எவ்வளவு தொல்லை கொடுத்தாலும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வீரத்தோடு வலிமையாக திராணி உள்ளவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த தேர்தலிலே, தேர்தல் பிரச்சாரத்திலே நாம் என்ன செய்ய வேண்டும்? மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் என்னவெல்லாம் திட்டத்தை தீட்டியிருக்கிறாரோ அதை மக்களிடத்திலே சொன்னாலே போதும். நான் எதிரணியிலே கேட்கின்றேன், எதிரணியிலே இருப்பவர்களை கேட்கின்றேன், என்ன சொல்லியா நீங்க ஓட்டு கேட்ப? என்ன சொல்லுவ? இந்த அரசனுடைய ஏதாவது திட்டங்களை தவறென்று சொல்லுவாயா? பஸ்ல பெண்கள்லாம் இலவசமா போறாங்க, அது இந்த திமுக அரசு தப்பு பண்ணிச்சுன்னு சொல்லுவியா? பெண்களுக்கெல்லாம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறாங்க உரிமை தொகை, அதை நீ தப்புன்னு சொல்லுவியா? காலையில சிற்றுண்டி போடுறோம் புதுசா, அதை நீ தப்புன்னு சொல்லுவியா? அல்லது புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், கல்லூரிக்கு செல்லுகின்ற மாணவ மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், அதை நீ தப்புன்னு சொல்லுவியா? எந்த திட்டத்தை உன்னால தப்புன்னு சொல்ல முடியும்? அத்தனை திட்டங்களை இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த சூழலில தான் இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் வந்திருக்கின்றது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் இருக்கிற அத்தனை எதிர்க்கட்சிகளையும் அழிப்பதற்கு கங்கணம் கட்டிக்கொண்டு இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐ பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். நீங்கள் வேண்டுமானால் பாருங்கள், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு மக்களிடத்திலே மிகப்பெரிய அனுதாபம் இன்றைக்கு பெருகி இருக்கிறது. அது இந்தியா கூட்டணிக்கு வாக்குகளாக வந்து சேரும். ஒரு அருமையான சூழல், அத்தனை தொகுதிகளையும் நாம் வெற்றி பெறுவதற்கு ஒரு அருமையான சூழலை இன்றைக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறார்கள். இந்த தேர்தல் என்ன? நம்முடைய முதலமைச்சர் பிரகடனப்படுத்தினார். இந்த தேர்தலிலே யார் இந்தியாவை ஆளக்கூடாது என்பதை முடிவெடுக்கிற தேர்தல். மோடி ஆளக்கூடாது, அதுதான் நோக்கம், அதுதான் லட்சியம், அதுதான் நம்முடைய இலக்கு. மோடி ஆளக்கூடாது, ஆட்சியிலிருந்து இறக்கப்பட வேண்டும். அதற்காக நாம் தேர்தலை சந்திக்கின்றோம். எதிரில் இருக்கிற அந்த அமைப்புகள் எல்லாம் எதை வைத்து சந்திப்பார்கள்? இப்ப அதிமுக என்ன சொல்லி நீங்க தேர்தலை சந்திப்பீங்க? மோடி வரக்கூடாதுன்னு சொல்லுவீங்களா? என்ன சொல்ல போறீங்க? இதுவரைக்கும் பேசல. நீங்க வந்து மோடி வரக்கூடாதுன்னு சொல்லாம இருக்கிறதுக்கு நீங்க அந்த கூட்டணியிலே இருந்திருக்கலாம். ஏமாத்தெல்லாம் வேண்டியதில்லை, வெளியே வந்திருக்க வேண்டியதில்லை. ஏன்னா மக்கள் என்ன அவ்வளவு முட்டாள்கள் நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க?
அப்படி ஒரு எண்ணத்தோடு இன்றைக்கு அவர்கள் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த சூழலிலே நமக்கு வெற்றி எளிது என்று சொன்னாலும் நாமெல்லாம் மிக உறுதியாக கண்ணும் கருத்துமாக பணியாற்றியாக வேண்டும். என்னை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே பணியாற்றியதை விட இன்னும் கண்ணும் கருத்துமாக பணியாற்ற வேண்டும். நம்முடைய வித்தியாசத்தை அதிகப்படுத்த வேண்டும். அதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பணியாற்றினோம் என்று சொன்னால் அதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சங்ககிரி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை அத்துணை மாவட்ட பொறுப்பாளர்களும் ஒன்றிய செயலாளர்களும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து எல்லோரும் அறிமுகமானவர்கள். அப்படிப்பட்டவர்கள் இன்றைக்கு தேர்தல் களத்திலே மீண்டும் இணைந்திருக்கிறோம். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியை பொறுத்தவரை புதிதாக கூட்டணிக்கு வந்தவர்கள் அல்ல. ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன், இரண்டாயிரத்தி ஒன்னிலே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி பெருந்துறை தொகுதியிலே போட்டியிட்டோம். நான் இல்லை அன்றைக்கு, எங்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் போட்டியிட்டார்கள். இரண்டாயிரத்தி பதினொன்னிலே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி ஏழு சட்டமன்ற தொகுதிகளிலே நாங்கள் போட்டியிட்டோம். இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல் அறிவித்து அதை ரத்து செய்தார்கள். அந்த உள்ளாட்சி தேர்தலிலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு அன்றைக்கு போட்டியிடுகின்ற இடங்களை ஒதுக்கி இருந்தார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே நாடாளுமன்ற தேர்தலிலே திமுகவோடு கூட்டணி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே சட்டமன்ற தேர்தலிலே கூட்டணி, நான் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கப்பட்டேன். இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய நாடாளுமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி. ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லுகிறேன், இதுவரைக்கும் எங்களுடைய அரசியல் பயணத்திலே அதிமுகவோடு எந்த நேரத்திலும் கூட்டணி அமைத்தது கிடையாது. ஏதோ அங்கு இங்கு போய் வந்தவர்கள் அல்ல. திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அந்த உறவை தொடர்ந்து நீட்டித்துக் கொண்டிருப்பவர்கள். அது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நன்றாக தெரியும். அப்படித்தான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை நாம் இன்னும் வலிமையாகி இருக்கிறோம். மிகப்பெரிய வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற முடியும். அதே போல சேலம் நாடாளுமன்ற தொகுதியிலே அண்ணன் அவர்கள் கூட்டணி எல்லாம் அமைந்த பின்னாடி வேட்பாளரை எப்ப அறிவித்தார்களோ, ஒரு நாலஞ்சு வேட்பாளர் பெயரை சொல்லிக் இருந்தார்கள். எப்ப அண்ணன் டி எம் எஸ் தான் வேட்பாளர் என்று அறிவித்தார்களோ நாம் எல்லாம் வெற்றி கொண்டாட்டங்களிலே இறங்கிவிட்டோம்.
அல்ல சைக்கிள். இந்தியா கூட்டணி தான் டெல்லியிலே ஆட்சி அமைக்கும். அண்ணன் டி எம் எஸ் அமைச்சராக டெல்லியிலே அமர்வார். சோ இந்த மாவட்டம் ஒன்றிய அமைச்சரை கொண்டதாக இந்த மாவட்டம் இருக்கும். அதேபோல நம்முடைய namakkal நாடாளுமன்ற தொகுதியிலே தம்பி matheswaran அவர்கள் அவருடைய சுயசரிதியை முழுமையாக சொன்னார்கள், முழுமையாக சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து நான் எப்போது வந்தேனோ அப்போதிருந்து என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு எல்லோரோடும் நன்றாக பழகக்கூடியவர், அனைத்து சமுதாயங்களோடும் நன்றாக பழகக்கூடியவர். நீங்கள் namakkal சேந்தமங்கலம் ரெண்டு தொகுதியும் அவருடைய மாவட்டம், ரெண்டு சட்டமன்ற தொகுதியும் அவருடைய மாவட்டம். அந்த தொகுதியை சார்ந்தவர்களை யாரை கேட்டாலும் தெரியும். அனைத்து சமுதாய மக்களோடும் மிக நெருக்கமாக பழகக்கூடியவர். அதே போல அவருக்கு அதிகமான நண்பர்கள் என்று சொன்னால் பட்டியல் இன தோழர்கள் தான் அதிகமான நண்பர்கள் என்பதையும் நான் இங்கே பதிவு செய்ய ஆசைப்படுகின்றேன். அப்படிப்பட்ட ஒருவரைத்தான், மிகச்சிறந்த அந்த நட்பு பாராட்டக்கூடிய ஒருவரைத்தான் இங்கே வேட்பாளராக நாம் அறிவித்திருக்கிறோம், உங்களிடத்திலே இன்றைக்கு கொடுத்திருக்கிறோம். அதனால் நாடாளுமன்ற உறுப்பினராகும் பொழுது கண்டிப்பாக அண்ணன் டி எம் எஸ் அவர்களிடத்திலே டெல்லியிலே, அதை நான் முதல்ல சொல்லிட்டேன், நான் எல்லாமே அவர்கிட்ட தான் அறிவுரை வாங்குவேன்னு சொன்னா எங்க எம்பியும் அவர்கிட்ட அறிவுரை வாங்குவாருன்னு அர்த்தம், வாங்கி தான் செயல்படுவார்னு அர்த்தம். அதைத்தான் நான் குறிப்பிடுகின்றேன். அதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் இன்றைக்கு நின்றிருக்கிற வேட்பாளர் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளர் அல்ல, கூட்டணி கட்சிகளுடைய வேட்பாளர் அல்ல, அவர் உதயசூரியனுடைய வேட்பாளர், உதயசூரியனுடைய வேட்பாளர். நாமெல்லாம் உதயசூரியனை வெற்றி பெற செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட அந்த எண்ணங்களோடு நீங்கள் வாக்குச்சாவடியிலே வாக்களிக்க வேண்டிய சின்னம், வாக்களிக்க வேண்டிய சின்னம், வாக்களிக்க வேண்டிய சின்னம், வெற்றி பெறக்கூடிய சின்னம். நாடும் நமதே, நாமக்கல்லும் நமதே, நாற்பதும் நமதே. நன்றி, வணக்கம்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.